ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சக்ஸஸ் ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோஸ் வந்து ப்ராப்பராக அப்லோட் பண்ணி. ஏன்னா ஷாப்புக்கு போய் அங்கே ஒர்க்கை பார்க்கறதுனால இப்போ சரியாக வீடியோஸே வந்து ரெகுலராக கொடுக்க முடியறதில்ல. ஸோ இனி முடிஞ்ச வரலும் ரெகுலராக வீடியோஸ் வந்து நம்ம சேனல் வந்துட்டே இருக்கும். இன்னும் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கிச்சனில் தான் வந்து வீடியோஸ் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு மெயினான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். என்னோட நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த கஜாஃபா bullet Jar வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அதுக்கு பதிலாக புதுசாக வாங்கியிருக்கேன். நான் யூஸ் பண்ணிட்டு ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ப்ராடக்டை பார்க்கறதுக்கு முன்னாடி என் கமெண்ட்ல ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வும் வந்து காமிச்சிருந்தேன். ஸோ அதை வந்து பார்த்துட்டும் ஒரு சிலர் வந்து ஒரு சில டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. நான் அதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா நானும் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் அப்பப்போ யூஸ் பண்ணுவேன். இன்னும் சொல்ல போனால் டீ காஃபி, நம்ம இந்த பால் இதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து காய வைக்கிறதுக்குலாம் இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் தான் பெஸ்ட். ஏன்னா அதிகமாக அடி பிடிக்காம இருக்கும், நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனாலேயே வந்து நான் பெரும்பாலும் இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீ காஃபி வைக்கிறதுக்கு இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி பால் காய வைக்கிறது எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு ரீசன் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக அடி பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். கீழே நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்கு ஹீட்டும் வந்து நார்மலில் வச்சோம்னா தான் கீழே அடி பிடிக்காம இருக்கும். அதையும் கவனிச்சுக்கணும். அது பாக்கெட் பால்லாம் யூஸ் பண்ணோம்னா இங்கே டெம்பரேச்சர் வந்து நம்ம ஒரு 700 சாரி 800 600 அந்த ரேஞ்சில் வச்சாலே போதும். ரொம்ப ஹையாக வச்சாலும் அடி பிடிச்சிரும். அந்த கமெண்ட்ல கேட்ட டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இண்டக்ஷன் ஸ்டவ் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு ஃபேன் வந்து கீழே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அதை ஆஃப் பண்ண அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நேரம் வர மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது அதனால டேரெக்டாக சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணாதீங்க. அந்த ஃபேன் வந்து சுற்றி முடிச்சு அதை ஆஃப் ஆனதுக்கு அப்புறமா நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஹீட்டெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து கூல் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். அப்படி நம்ம ரெகுலராக மெயின்டைன் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணோம்னா லைஃப் ரொம்ப நாளுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அந்த ஹீட்டோடய நம்ம டேரெக்டாக சுவிட்ச் ஆஃப் பண்ணும்போது சீக்கிரம் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நான் யூஸ்வலாக இது மாதிரி தான் ஃபாலோ பண்ணி பார்த்துட்ருக்கேன். ஸோ அதே மாதிரி நான் யூஸ் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ். ஏன்னா ஒருத்தவங்க வந்து இதே கம்பெனி தான் அவங்களும் யூஸ் பண்ணிட்டு இருக்கனால இந்த டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த ஃபேன் வந்து ரொம்ப நேரம் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு, அது உடனே ஆஃப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஃபேன் ஆட்டோமேட்டிக்காகவே ரொட்டேட் ஆகிட்டு ஒரு ஆஃப் ஆனதுக்கப்புறமா நீங்கள் இதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணீங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ அடுத்தது நம்ம இந்த bullet Jar வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லியிருந்தேன் இந்த இப்போ ரீசெண்டாக நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பிஜிஎன் தான் வந்து வாங்கியிருந்தேன். நான் ஆஃபர் ப்ரைஸில் அந்த டைம் போட்டிருந்தாங்க. நான் இது பர்ச்சேஸ் பண்ணது டிமார்ட்ல தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் 3 ஜார் வந்து வருது. ஆக்சுவலாக ஒரு ஜூஸ் ஜாரும் ஒரு சின்ன bullet Jar, அந்த சின்னது ஒன்று வரும். கூடவே வந்து இதில் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிப்பர் வந்து கொடுத்துருந்தாங்க.
இதோட வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 வாட்ஸ் இருக்கக்கூடியதான். இந்த டைம் நான் பிஜிஎன்ல வந்து வாங்கியிருந்தது. இதுவுமே நான் வந்து டிமார்ட்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் இதில் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த 2 ஜார் ப்ளஸ் ஒரு சிப்பர் வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அது. ஸோ இது ஒரு சின்ன ஜார் ஒன்று வந்து வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜூஸர் ஜார். ஸோ இதுவுமே வந்து இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் கஜாஃபா யூஸ் பண்ணும்போது அதுலேயுமே இது போல தான் இருந்தது, 2 ஜார் வந்து இருந்தது. இந்த பீஜியில் எக்ஸ்ட்ராவா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜூஸர் ஜார் மட்டும் எக்ஸ்ட்ராவா வருது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மேலே இது போல நம்ம அந்த க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி ஏர்டைட் லிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது போக ஒரு 2 எக்ஸ்ட்ராவா ஒரு 2 மூடி வந்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நம்ம இந்த சிப்பர் மாதிரி இருக்கிறத யூஸ் பண்ணாம நம்ம ஏதாவது டிராவல் டைம்ல எடுத்துட்டு போறதா இருந்தா இது போல ஒரு பாட்டில் மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டு போற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு 2 லிட் வந்து கொடுத்துருக்காங்க. மேபி நம்ம இந்த ஜார்ல கூட நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம். ஸோ நம்ம அரைக்கிறோம் அப்படின்னா இந்த ஜூஸர் ஜார் மேலே க்ளோஸ் பண்ணிட்டு கூட அப்படியே கூட எடுத்துட்டு போய்க்கலாம். ஆஃபீஸ் போறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே கூட நம்ம அரைச்சி ஜூஸ் வந்து எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஏர் டைட்டாக தான் இருக்கும், கீழே எதுவும் சிந்தாது. மோட்டர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அதே ஷேப் தான், அந்த bullet Jar என்ன சைஸ்ல இருக்குமோ அந்த ஹைட்டில் தான் கொடுத்துருக்காங்க. 400 வாட்ஸ் இருக்கக்கூடியதான் ஃப்ரெண்ட்ஸ். பட் இதெல்லாம் ஓகே தான். பட் எனக்கு பர்சனலாக என்ன ஃபீலான்னு பார்த்தீங்கன்னா அரைக்கும் போது நாய்ஸ் ரொம்ப வர மாதிரி இருக்கு. கஜாஃபாவை கம்பேர் பண்ணும்போது இந்த பீஜியன்ல வந்து ரொம்ப சவுண்டு கேட்குது. சில டைம்லலாம் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா காதை அடைக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது இந்த சவுண்டு ஒன்று தான் எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா புல்லட் ஜார்ல உங்களுக்கு நார்மலாக சவுண்டு கம்மியாக தான் வரும். பட் இதுல ரொம்ப ஹெவியாக வருது. மேபி எனக்கு அதை அதாவது கஜாஃபா யூஸ் பண்ணிட்டு இதை யூஸ் பண்றதுனால எனக்கு அப்படி ஃபீல் ஆகுதா என்னன்னு தெரியல. ஒருவேளை நீங்க யாராவது இந்த பிஜிஎன் பிராண்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, சவுண்டு ரொம்ப ஹையா தான் வருது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் எனக்கு பர்சனலாக அப்படிதான் ஃபீல் ஆகுது, ரொம்ப சவுண்டு வந்து அதிகமாக இருக்கு. மற்றபடி அரைக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே அரைக்குது, சீக்கிரமாவே அரைச்சி கொடுத்து. bullet Jar எந்த அளவுக்கு நம்ம கம்மியாக போட்டால் கூட அந்த குவான்டிட்டி உடனே அரைச்சி கொடுத்துருது. ஸோ அதுலலாம் எந்த ஒரு மைனஸும் இல்லை. சவுண்டு மட்டும்தான் இதில் எனக்கு ஒரு மைனஸாக தெரியுது. ஸோ நான் வந்து வேணா அரைச்சி காமிக்கிறேன், சவுண்டு எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காவை போட்டுட்டு அரைக்கலாம். ஆனால் ஏன்னா சமைக்கிறதுக்காக கொஞ்சம் தேங்காய் அரைக்கிறதா இருக்கு, அதை நான் அரைச்சி காமிக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா சவுண்ட் ரொம்ப அதிகமாக வருது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சொல்ல போனால் நம்ம பெரிய மிக்ஸி இருக்குங்களா, அந்த சவுண்டுக்கு ஈக்குவலாகவே இது வர மாதிரி தான் இருக்கு. நம்ம கம்மி குவான்டிட்டி போட்டாலும் சரி அதிகமாக போட்டாலுமே அந்த சவுண்டு இருக்கதான் செய்யுது. இது இப்படிதான் வருமா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல கொஞ்சம் ஸோ பவுடராக நம்ம அரைக்கிறதா இருந்தாலும் நல்லா சுத்தமாக எல்லாம் ஈரமே இல்லாமல் தொடச்சிட்டு நம்ம அதில் போட்டாலுமே சீக்கிரமாக அரைச்சிடுது. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் தான் வந்து அரைக்க போகிறோம். ஸோ தேங்காவும் வந்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி துருவியும் போடலாம். பட் நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு இப்படியும் ட்ரை பண்ணி அரைச்சி எடுத்துருவேன். ஸோ அரைக்கிறது எல்லாமே நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைக்குது, அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் சொல்ல முடியாது. பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு தான், காதை அடைக்கும். ஆன் பண்ணுறேன் பாருங்க. ஸோ இதை நல்லா உள்ளே வச்சு அழுத்தி இந்த சைடு லாக் பண்ணிடணும். லாக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை வந்து ஆன் பண்ணால் ரன் ஆகும். சரியாக லாக் ஆகாமல் இருந்தால் நம்ம சுவிட்சு போட்டாலும் ரன் ஆகாது. இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஒரு கொஞ்ச நேரம் மட்டும்தான் ஆன் பண்ணி காமிக்கிறேன், ஏன்னா சவுண்ட் ரொம்ப காதை அடைக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து அரைப்பட்டுரும். ஸோ கம்மியான அளவுக்கு சட்னிலாம் அரைக்கிறதுனா நான் மோஸ்ட்லி இந்த ஜாரே வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அது கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி அளவும் நம்ம கரெக்டாக இருக்கும். ஏன்னா பெரிய ஜாரில் அரைக்கும் போது நிறைய வேஸ்ட் ஆகும். நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த புல்லட் ஜார் தான் எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதிகமாக வேஸ்ட் இல்லாமல் ரொம்ப கம்மியான குவான்டிட்டிக்கோ இல்லை ஜூஸ் அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம அந்த புல்லட் ஜாரே வந்து பயன்படுத்திக்கலாம்.